ஆராதனை குட்டி ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். குளிர். ஒரு தெய்வ பிறவி வருகிறார். டூ லேட், எல்லாத்துலேயும் லேட். சாப்பிட்றது லேட், எழுதுறது லேட், கிளம்புறது லேட். ஏன் சுகாஸ் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே டிவி பார்க்கறதுல ஃபஸ்ட்டு, அதில் ஒன்று தான் முதலிடம் பிடித்திருக்கிறார் அவர். இங்கே திரும்பு, திருமுகத்தை காட்டு. இங்கே வாரு, திருமுகத்தை ஒரு முகமாக திரும்ப. இங்கே திரும்ப பொட்டு வைக்கலையாட்டக்குது. சந்தனம் வைக்க வேண்டியதானே? ஆராதனை வருங்க, சந்தனம் வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இவங்களும் ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. சக்தி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்கிறாங்க. அங்கே அந்த காட்டுக்குள்ளே தெரியுதா ஒரு உருவம்? ஒரு உருவம் தெரியுதா அசையிறது? வீடியோ லைட்டு நகருது, தெரிஞ்சுதா இல்லையான்னு தெரில. ஏன்னா இப்போல்லாம் கட்டி வைக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு வீட்டில் கொண்டு வந்து கட்டிக்கிறது. ஆ
அப்பா காட்டு
பார்த்துட்டு அப்பா நீ அங்கே போ, அங்கேயே போ, அங்கே போய் ஓரமாக வந்து இல்லை சுகாஸ். இன்றைக்கி வந்து பருப்பு ரசம், இதுதான் குழம்பு. இவங்களுக்கு வந்து அப்படியே காய் இறங்குறதில்ல, பருப்பே செய்யறது இல்லைன்னு இப்போ தான் செஞ்சுருக்கிறேன். ஏன் சுகாஸ் ஓரமாக நின்னுக்குங்க, வண்டி வருது.
உன்ன பார்த்தாங்க, அங்க போயிட்டு இங்க போயிட்டு.
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேன் வந்துடும். அது வந்துடும்.
ரொம்ப போயிடுச்சு.
ம்
இங்க வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆடு மேய்க்க வந்தாச்சு. காலையில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் மேய்ச்சிட்டு கட்டிடுறது. அதுக்கப்புறம் ஈவினிங் இல்லைன்னா தொல்லை தாங்க முடியறதில்ல. இந்த கருப்பு மாட்டை மேயறதுக்கு விட்றதில்லைங்க. வேறு விளையாட்டு, அப்புறம் குட்டிகளை துரத்துறது. அது பயந்துட்டு எப்படி நின்றுட்டுக்குது வரும். மேய்ஞ்சிட்டு இந்த ஆடு பயந்துட்டு ஓடுது வீட்டுக்கு. அங்கே ஒன்று இங்கே ஒன்று அங்கே வர அங்கே வர. ஏய் கருப்பாங்க வா, கருப்பா குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி முட்டுதாம கொடுமை. இங்கே வா, இங்கே வா கருப்பா, வா இங்கே வாடா. இப்படியே போய் விளையாடினா அது எப்படி மேயும்? கருப்பா, கருப்பா குட்டி. ஏய் இங்கே வா, இங்கே வா, வாடா கருப்பா வா. அங்கே போகாத, ஓரமாக நின்றுக்கோ. சரி முட்டக்கூடாது, நின்றுக்கோ. ஏய் கடிச்சின்னா அப்புறம் அடிச்சு போடுவேன். நின்றுக்கோ. ஏ கொஞ்சம்னா குறும்பு மட்டும் பண்ணி அடி பின்னீர் பாடு ஓட்டணும் ஒன்று பாடு.
நான் சாப்பிட்டு வந்துட்டு சக்தி அவர்களை போக சொல்லிட்டேன் சாப்பிட்றதுக்கு. சக்தி தான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தா அப்படி. இப்போ வந்து சக்தி வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு போயாச்சு. நான் மேய்ச்சிட்டு இருக்கிறேன். மணி வந்து 8:30ங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 மணி வரைக்கும் மேய்ச்சிட்டு கொண்டு போய் கட்டிட்டு கொரியர் போடுற வேலையெல்லாம் இருக்குது, அதை பார்க்க வேண்டியது தான். கருப்பா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நம்ம ஆடு மேய்க்கிற பிளேஸை பாருங்கள் சுற்றி. சக்தி வந்து சாப்பிட்டு திரும்பவும் வந்து ஆடு மேய்க்கிறதுக்கு வந்துட்டா அப்படி. இப்போ என்ன வீட்டுக்கு கிளம்ப சொன்னா அப்படி. இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஆடு மேய்க்கிற வேலையை செய்ய வேண்டியது. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நான் போட்டிருந்த வீடியோலாம் சொல்லியிருப்பேன். இந்த ஏரியில் இந்த பள்ளத்தில் தான் வந்து ஆடு மேய்ப்போம். அந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தண்ணி வற்றி போனதுக்கப்புறம் தான் வந்து லைட்டாக புல் அப்படியே முளைக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. சுத்தமாக பார்த்தீங்கன்னா பாலைவனம் மாதிரி தான் இருக்கும். இங்கே தான் வந்து இப்போ ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற கொக்குகள் இருக்குது. அந்த பெரிய உருவமாக கொக்கு மாதிரியே இருக்குது. அதுக்கு பேர் என்னன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். கருப்பு அப்படியே பெருசாக இருந்துச்சு, கொக்கு மாதிரியே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால் வீடியோ எடுக்கலாமேன்னு எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. அது என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கொக்கு மாதிரியே தான் இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.